Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் இந்த ஒரு அம்சம் மட்டும் இல்லாமல் இருக்கவே கூடாது. எந்த வறுமை நிலையில் இருந்தாலும் சரி, எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக அவர்களின் கழுத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, திருமாங்கல்யம். அதற்கு திரு என்ற பெயர் கொண்ட காரணம், ஒரு உயர்வான கருத்துக்கு தான் திரு என்ற பெயர் ஒப்புகையோடு நமக்கு கிடைக்கும். அப்படி என்றால் அந்த திரு என்கின்ற வார்த்தைக்கு ஏராளமான அர்த்தங்களும் ஏராளமான மரியாதையும் உயர்வுக்குரிய தன்மையையும் அது காட்டும். அந்த திருமாங்கல்யம் இல்லாமல் பெண்கள் இருக்கும் வீடு தரித்திரத்தின் எல்லைக்குள் இருக்கும், அல்லது கஷ்டத்தில் பிடியில் சிக்கிக் கொண்டிருக்கும், அல்லது குல தெய்வம் பித்ருக்களின் கர்மாக்கள் நிறைந்த வீடாக இருக்கும் என்று கருத்து கூறப்படுகின்றது. இந்த திருமாங்கல்யம் சில பேருடைய ஜாதகத்தில் சொல்வதுண்டு, திருமாங்கல்யம் இல்லாமல் இருந்தால் நற்பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லும் கருத்துக்கள் உண்டு என்றால், அந்த திருமாங்கல்யத்தை நீங்கள் உங்கள் குலதெய்வம் ஆலயத்தில் செலுத்தி அந்த திருமாங்கல்யம் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது அந்த ஜாதக ரீதியாக யாராவது சொன்னால் அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். மற்றபடி இந்த திருமாங்கல்யம் இல்லாமல் இருக்கவே கூடாது. சிறிய அளவில் கூட திருமாங்கல்யம் பெண்கள் கழுத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. மற்றபடி திருமாங்கல்யம் மட்டும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதற்கு துணையாக வலது பக்கம் இடது பக்கம் நாம் கண்டிப்பாக அதற்கு துணை கொடுக்க வேண்டும். தனியாக திருமாங்கல்யம் நாம் அணிந்திருக்க கூடாது. இது நிறைய பேருக்கு இப்போ நிறைய விஷயங்கள் தெரிகின்றன. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தெரியாத வகையில் இருப்பதினால் நாம் இதனை சொல்கின்றோம். எது இருக்கின்றதோ இல்லையோ, திருமாங்கல்யம் ஒரு இல்லத்து பெண்மணி கழுத்தில் இல்லை என்றால் அந்த வீட்டில் மிக மிக கீழான நிலைக்கு செல்வோமே தவிர உயர்வான நிலைக்கு வர வாய்ப்பு இருக்காது. கண்டிப்பாக அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி திருமாங்கல்யம் மாற்றும் நாள், திருமாங்கல்யம் ஏற்றுக்கொள்ளும் நாளாக ஆடி 18 நாளை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். வளர்பிறையில் பிறந்தீர்கள் என்றால் நீங்கள் அமாவாசை வளர்பிறையிற்கு மேல் அந்த எந்த விஷயத்தை திருமாங்கல்யத்துக்கு செய்தாலும் செய்து கொள்ளலாம். தேய்பிறையில் பிறந்தீர்கள், அதாவது பௌர்ணமிக்கு பின் பிறந்தீர்கள் என்றால் அந்த வரிசைப்படி நீங்கள் செய்து கொள்ளலாம். திருமாங்கல்யம் மாற்றிக்கொள்ளலாம், வாங்கி கொள்ளலாம். இப்படி அதற்கு என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். நாங்கள் பிறந்ததே தெரியவில்லை என்றால் நீங்கள் வளர்பிறை நிலவு பிறை போன்று வளரும் நாளில் கண்டிப்பாக இதனை செய்து கொள்ளலாம். அதனால் தவறேதும் கிடையாது. எது இருக்கின்றதோ இல்லையோ திருமாங்கல்யம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அது உங்கள் குலதெய்வ உண்டியலில் சேர்க்கப்படலாம். ஆனால் திருமாங்கல்யம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் ஜாதக ரீதியாக திருமாங்கல்யம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்றும், எத்தனை பேர் மாங்கல்யம் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றும் பணிவான விளக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். கூட்டு பிரார்த்தனை என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த கூட்டு பிரார்த்தனை செய்வதனால் உங்கள் குறைகள் கண்டிப்பாக குறையும். நீங்கள் நமக்கு கமெண்ட் செக்ஷனில் சொன்ன 90 நாட்களில் உங்கள் குறைகள் நீக்கப்படும் கண்டிப்பாக. அதனை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளலாம். குறைகள் நீக்கப்பட்டுவிட்டால் நீங்கள் தெரிவிக்கலாம். அதனையும் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். கூட்டு பிரார்த்தனை என்பது மிக மிக முக்கியம். திருமாங்கல்யம் பெண்களுக்கு மிக மிக முக்கியம். அந்த திருமாங்கல்யம் நிறைவோடும் இருப்பது மிக நிறைவான ஒரு அம்சமாகும். ஆகவே இதனை நாம் சொல்கின்றோம். இப்பொழுது கணவனால் நிறைய பிரச்சனை இருக்கின்றது. ஒரு திருமாங்கல்யம் புதிதாக வளர்பிறை நாளில் வாங்கி மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து நீங்கள் அதனை உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் வைத்துவிட்டு வேண்டிக் கொள்ளலாம். அவருக்கு அனைத்து பிரச்சனையும் தீர்ந்துவிட வேண்டும் என்று. தீர்ந்துவிட்ட பிறகு சிறிய அளவில், நாம் சொல்வது பெரிய அளவு கிடையாது, 1 கிராம், அதாவது அளவு உங்கள் விருப்பம், சிறிய அளவில் கூட அதனை தென்மேற்கு மூலையில் வைத்து நீங்கள் வணங்கிவிட்டு அவர் எந்த குறையாக இருந்தாலும் சரி, அப்பொழுது நீங்கள் இருவரும் சேர்ந்து அதை கொண்டு போய் உங்கள் குலதெய்வம் உண்டியலில் சேர்ப்பது மிக மிக முக்கியம். இதனை செய்து கொள்ளலாம். திருமாங்கல்யம் பற்றின சில முக்கிய விஷயங்களை நாம் இன்று பார்த்தோம். உங்களுக்கு இது பயன்பெறுமே ஆனால் பயன்படுத்தி கொள்ளுங்கள், அல்லது பிறருக்கு இதனை எடுத்து சொல்லுங்கள், அவர்களும் பயன்பெறட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.